Hi friends, welcome back to my channel Arsh tamil stories. இன்னைக்கு நம்ம சூப்பரான கதை பார்க்க போகிறோம். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம்.
ஒரு அழகான கிராமத்தில் ரவி முரளின்னு ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களாக வாழ்ந்து வந்தாங்க. ரெண்டு பேரும் ஒரே பள்ளிக்கூடத்தில் தான் படிச்சுட்டு வந்தாங்க. காலையில் ரெண்டு பேரும் ஒன்றா தான் பள்ளிக்கூடத்துக்கு போவாங்க. அதே மாதிரி திரும்பி வரும்போதும் ஆற்றங்கரையில் கல் எறிஞ்சு விளையாடிட்டே வீட்டுக்கு வருவாங்க. ஒரு நாள் ஓட்டப்பந்தய போட்டி நடந்துச்சு. அதில் ரவி, முரளி இன்னும் சில மாணவர்கள் ஆவலோடு கலந்துக்கிட்டாங்க. ஆனால் அதில் ரவி தான் முதலிடம் வந்தான். அதனால் மற்றவங்க எல்லாரும் ரவியை வாழ்த்துனாங்க. இதெல்லாம் பார்த்ததும் முரளிக்கு ரொம்பவே வருத்தமாக இருந்துச்சு. எல்லாரும் ரவியையே பாராட்டுறாங்க, என்னை யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டான். அன்னைக்கு சாயங்காலமே, இனி உன்னோட நான் பேசவே மாட்டேன், இதோட நம்மளோட நட்பு முடிஞ்சுது அப்படின்னு முரளி ரவியை பார்த்து கோவமா சொன்னான். முரளி அப்படி சொன்னதும் ரவிக்கு ரொம்பவே வருத்தமாக போயிடுச்சு. முரளி, நீ என்னை தப்பாக நினச்சிட்டு இருக்க, நான் உன்னை விட்டு பிரியவே மாட்டேன். ஆனால் நீ இப்போ என் மேலே கோவமா இருக்கன்னு எனக்கு தெரியுது. உன் கோவம் விட்டு போடுற வரைக்கும் நான் காத்துட்ருக்கிறேன் அப்படின்னு அமைதியாக சொன்னான். அடுத்த கொஞ்ச நாள் ரெண்டு பேருமே பேசிக்கவே இல்லை. ரெண்டு பேருமே ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஆனால் முரளிக்கு ரொம்ப தனியாக இருக்கிற மாதிரி தோணுச்சு. ஒரு நாள் முரளி எதையும் நினச்சிக்கிட்டு போயிட்டு இருக்கும்போது தெரியாமல் ஆற்றுல விழுந்துட்டான். என்னை யாராவது காப்பாத்துங்க அப்படின்னு முரளி ரொம்ப கத்தினான். ரவி உடனே ஓடி போய் மரக்கிளையை பிடித்து நீட்டினான். முரளி, அதை பிடி, விடாதே விடாதே அப்படின்னு ரவி கத்தினான். முரளியும் பயத்தோட மரக்கிளையை பிடிச்சிட்டு எழுந்தான். ரவி, என்னை மன்னிச்சிடு, உன்னை நான் எவ்வளவோ கோவமாக பேசியிருக்கேன், உன்னை நிறைய திட்டியிருக்கேன். ஆனால் நீ எதையுமே மனசில் வச்சிருக்காம என்னை வந்து காப்பாற்றிருக்க. ஆபத்தில் உதவி செய்கிறவங்கள தான் உண்மையான நண்பன்னு சொல்லுவாங்க. நீ அதை நிரூபிச்சிட்ட. இனிமே நீ தான் எப்பவுமே எனக்கு உண்மையான நண்பன். இனி நான் உன்னை விட்டு பிரியவே மாட்டேன் அப்படின்னு ரவி கையை முரளி பிடிச்சிக்கிட்டு அழுதுகிட்டே சொன்னான். அதற்கு ரவி சொன்னான், நம்மளோட நட்பு என்றைக்குமே முறியாது. நமக்குள்ள சின்ன சின்ன கோபங்கள் வரலாம், ஆனால் அது சில நிமிடம் மட்டும்தான் இருக்கும். ஆனால் நம்மளுடைய நட்பு வாழ்நாள் முழுவதும் இருக்கும். அன்னியிலேருந்து ரெண்டு பேரும் சண்டை போடாமல் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை இதோட முடிஞ்சது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கதையில் மீட் பண்ணலாம். Bye friends.